ஏங்க பால் சொம்பு எடுத்துக்கிட்டு ரூம்ல போனேன்னா அவர் என்ன பார்க்க, நான் அவரை பார்க்க, அவர் என்ன பார்க்க, நான் அவரை பார்க்க.
சரி. பாக்க பாக்க பாக்க. ஏய் செவடியா வெடிக்கால வந்து பாத்துங்க அடிங்க. சும்மா பாக்க பாக்க மேற்கொண்டு என்ன நடந்து சொல்லி கபிலுது.
ஏங்க பால் சொம்பு அவர் கையில கொடுத்தேன்.
சரி.
பாதி பாலை குடிச்சிட்டு மீதி என் கையில கொடுத்தாரு.
ரைட்டு.
நான் பாதியை சாப்பிட்டேன்.
ஆ ஆளுக்கு பாய் சாப்பிட்டீங்க.
என்னங்க என்னங்க, ஆமா, எனக்கு வெளிச்சமா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது, இருட்டா இருந்தா மட்டும்தான் பிடிக்கும்.
ரைட்டு. ஆ உனக்கு இச்சா தான் பிடிக்குமா? ஏ ஆபரேட்டர் மொத்த லைட் ஆஃப் பண்றான். ஏய் ஏய் லைட் போடுறான். போய் எப்ப எப்பன்னு காத்துங்கிறான் போலுக்கு.
அப்படிதான் தோணுது.
ஆ
எனக்கு இருட்டா இருந்தாதான் பிடிக்கும்னு சொன்ன உடனே அவர் போய் லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ண லைட் சுவிட்சில கைய வச்சாரோ இல்லையோ, அப்பவே ஷாக் அடிச்சு செத்துட்டாருங்க.
சரி. உங்க வீட்டுக்காரர் லைட் சுவிட்சில கை வச்சாரு. சாக்கச்சி செத்துட்டாரா? தங்கச்சி நல்லா இருக்கிறியம்மா?
இப்பதான் எனக்கு மாமா போல சொன்ன.
மாமான்னு சொல்லிட்டு பார்த்தா சுத்தில கை வச்சுக்கு நான் ஜாவா? ஏம்மா உனக்கு நாக தோசை பழுக்கு தெரியுமா?
இப்படி எல்லாம் பேசாதீங்க.
ஏய் ஏய் இங்க வா. ஆமா உன் பேரு என்ன?
என் பேரா கேக்குறீங்க?
ஆ ஆ வந்து வந்து தட்டி போய்க்கிறேன் சொல்றியே.
என் பேரு தான் அது வந்து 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 என் பேர் என்ன தெரியுமா?
ஆ உன் பேரு அதே தான்.
அதேதான். ஆ
சூப்பர் பேரு. வாமா. அடடா மாடு செடைக்கு வர்றா உங்களுக்கு. சரிதான் சரிதான். டேய் உன் பேரு என்ன? எழுந்து வா. வாத்தா இதுனா அம்மன் படம் மாதிரி அடிங்கோமா அண்ணன் கூட வாடிங்க. உன் பேர் சொல்ல. நான் நக்கி வந்துருவேனே. அது பேர் கேனியா நீ கேனா?
नमस्ते जी।
ஆ இசேஜி.
क्या तू जी?
யார் யார் ஜி? எந்த 2G இல்ல 4G.
नहीं नहीं।
நெய் கிடையாது, தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் தான் வந்துக்குது. ஆ நான் பார்க்கல, யார் யாரோ வந்து பார்க்கறாங்க உள்ள.
ए पागल है तू। ए मैं क्या बोल रहा समझ नहीं है तेरे को।
சம்சா கிடையாது, ஓட்டோட முறுக்கு தான்.
ए तुम्हारा नाम क्या है, इधर क्या काम है, तू बोल।
யார போல் போலுங்கிறாவா? யாரு போல?
तू बोल।
ஒத்த வைரமாண்ட கட்டா என்ன போல்?
ஐயோ,
யார் போல?
ए
ஏங்க ஏங்க,
நான் அக்கோ நக்கு
हिंदी मालूम है तेरे को? हिंदी मालूम है तेरे को? हिंदी मालूम है, अच्छा नहीं है, ठीक है बोल।
என்னடி சொல்றா?
வடமொழியில இவருக்கு ஹிந்தின்னு பேருங்க.
ஓ ஹிந்தில பேசுறா?
हाँ हाँ, हिंदी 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 मालूम नहीं है।
யார் அவ? ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியாது.
अच्छा अच्छा, ठीक है ठीक है।
டீ தானே போட்டோ போய்க்கிறாங்க.
బాబు నువ్వు పేరు
யார் பேர் பாபு? என் பேர் பாபு இல்ல, என் பேர் குண்டோர் மகன் டுமிக்கு சூத்தன்.
నువ్వు పేరు ఏమి, ఈడ ఎందుకురా వస్తీవి, దాన్ని చెప్పురా.
ஐஸ் வண்டியே வரல, நான் ஏன்டி சப்பனம்?
ఏ అది కాదు,
ஆமா இது காது, இது மூக்கு, இது வாய், இது பல்லு. ஏன் பின்னாடி என்ன போய் சப்பு சப்புன்றா?
ஏங்க தெலுங்குல செப்புனா சொல்லுன்னு அர்த்தம்.
ஓ தெலுங்குல செப்புனா சொல்லு அர்த்தமா? தெலுங்குல பேசுறாளா? தெலுங்கு தெரியாது.
తెలుగు తెలీదా నీకు?
ஆஹா.
సెకండ్ మలయాళం మరియుమో
nadaga kalai நேரத்துல வீட்டுல வெங்காயம் தக்காளி அறியும்.
మలయాళం మరియలా తమిళాకి தெரியுமா?
ஐயா அல்ல அடிங்க அம்மா புட்டு கூட என்னதான் பேசிக்கிறேன் நேரம்.
என்னய்யா என் பேரா?
ஆ உன் பேரு என்ன? ஆ சாட்டா.
ஷாட்டா சொல்லவா? ஷாட்டா தானே?
ஆ ஆ
என் பேரு தான் தேனு. யோ தேனு சொல்லுன்னு பார்த்தேன். தேன் அவ பேரு, என் பேர் இல்ல, என் பேரு அது வந்து வந்து மாஸ்து.
ஆ ஆ ஆ ஆ வாத்தா போட்டுமா மாஸ்க்கு.
என்னத்த
ஏய், என் வீட்டுக்காரர் செத்து போயிட்டாருன்னு சொன்னல, இப்போ ஒருத்தர் லவ் பண்றேன் நானு.
ஆமா, ரெண்டாவது.
ஆமா, 220 பல்சர் பைக் வச்சிருக்கிறாரு சுதாகர் மாமா.
ஓ, ஷிஃப்ட் மாத்திராளா நீ?
அவருக்காக இப்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
220 சுதாகர் மாமாவா?
ஆமா, பல்சர் பைக் சுதாகர் மாமா.
அவர் நிலைமை என்ன ஆக போதும்? அடே அடே அடே, வா ராஜா.
என்னங்க
என்னடி மாத்தா சேடை கையில் இறக்குற மாரி வர்ற?
இல்ல பேர் சொல்ல ஆர்வமா வர சொல்லட்டா?
ஆ, உன் பேரு என்ன? சொல்றியே சொல்றியே சொல்றியே.
சொல்லிடுவேன் சொல்லிடுவேன். என் பேரு ஐசு.
நான் சப்பி எடுத்துருவேனே.
ஏய் எதா
சூப்பரு.
இதோ பாருங்க,
ஐசி தேனு அது பேரு மாஸ்க்கு, அதே தான். சூப்பரு. பேரு கேட்டுக்க கேட்ட.
கேட்டியா? என்ன சொன்னாங்க?
அது பேரு மாஸ்க்கு, அது பேர் தேனு, இது பேரு ஐஸு, இது பேரு அதே தான்.
காக்கு தேனு அதே தான் கூட ஒரு பேர் இருக்கா?
ஏய், பேரு அதே தான்.
ஏய், பேர் கேட்டியா இல்லையாடா?
ஏய், பேரு அதே தான்யா.
யார் பேர் நான் சொன்னா அதே தான் அதே தான்.
என்ன
நீ
சரியான புட்டாச்சிட்டு போய் அப்படின்னா பேரு அதே தான்.
யார் ஏய், போய் கேள்றா பேரு.
ஐயோ, பேரு அதே தான்யா.
பேர் எங்கடா போய்
லேடிஸ் அடிக்காத அடிச்சுடுவேன் நான்.
அடிக்க போறது யாரு?
என்னை பத்தி என்ன நினைக்காதியா? ஆ,
ஏன் என்ன பெரிய நீ இதுவா?
என்ன இதுவா?
ஏய், அட யாரா?
மூஞ்சி வச்சுக்கலாம் பாரு, நல்லா சேனக்குறங்க கூட்டம்.
ஏய், பேர் கேட்டாங்க அதே தான் அதே தான். நீங்க தான் என்னவா?
பேர் தான் கேட்டு அதே தான்.
ஐயோ, பேரே அடடா, பேரே அதே தானா?
பேரே அதே தாங்க, பேரே அதே தான். ஆமா ஆமா ஆமா.
சரி சரியா, சரி வேண்டாம். 4 பேர் இருக்காங்க.
ஆ ஆ, ஐயா, அதுல வேற ஆள் கொண்டு பிரிச்சா கூட ஒட்டி எக்ஸ்ட்ரா நிக்குது.
ஏய், எனக்கு இன்னைக்கு கொலையா பண்ண எஸ்டா யார் தள்ளி பாருங்க.
யாரு? நான் பாத்துக்கிறேன். இது காலை காட்சி, இது மேட்னி, அது ஃபர்ஸ்ட் ஷோ, இது செகண்ட் ஷோ.
ஏய் ஏய், மொத்த ஷோ நீயே பாத்துக்க.
ஆ, இடைவேளையில சம்சா வித்துக்கின்னு.
நாங்க என்னத்துக்கு வேலைக்கு பிடிச்சிங்க வந்தோம்? ஏய், சம்சாரத்துக்கு என்ன நானு?
ஆ, ஓ
ஏய், இனிமேல் இந்த இடத்துல உங்களுக்கு வேலை கிடையாது.
ரைட்டு.
உங்க இருவருக்குமே லீவ் கேட்டுறீங்களா?
ஆ, ஆமா ஆமா.
விடுமுறை நானே நான் பாத்துக்கிறேன்.
லீவே வேணாம், புத்தாசி மாதிரி சொல்லி லீவ் வேணாம். நீ ஆகட்டும் வேணாம், அவன் மடிக்கு பிடிக்கிற ஆகட்டா.
நானே நான் பாத்துக்குவேன். நீ போடா. அடிபடிக்கிறா பெண்களை நால்வராக இணைந்து வேகமாக ஓடி வந்து கழுத்தி எழுந்து ஞம் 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 கட்டிங் பட்டிங் I love you.
ஆமா, I love you. Ding ding ding.
அதுடா
எங்களை எப்படி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஏன்னா
எங்க அப்பா எங்க அம்மா எங்களை நல்ல முறையோடு வளர்த்திருக்கிறாங்க, ஆளாக்கியிருக்காங்க, படிக்க வச்சிருக்காங்க.
ஆ,
நாங்க 4 பேரும் நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க.
நாங்களாம் நாதார் குடும்பத்துல பிறந்தவங்களா?
யாருக்கு தெரியும்?
ஒரு பெண்களை பார்த்தால் தாய் என்றோ தந்தை என்றோ நினைக்க வேண்டும்.
பாரு
ஆமா.
அதை விடுத்து தாரமாக ஒரே ஒரு நாளும் நினைக்க கூடாது.
ஏய், வரவும் பாருங்க 10 பேரு தாயோ தங்கை நினைச்சா யாருடைய
வா. ஆ, அக்கா தங்கச்சி நினைச்சா எங்களுக்கு வரது யாரு?
இதோ பாருங்க, உங்களுக்காக எங்கன்னா ஒருத்தி பிறந்திருப்பா, அவளை தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கோ.
என்ன? ஆ, அந்த ஒரு விலை நீதான், அந்த ஒரு விலை நீதான்.
நீயே
வா,
போங்கள.
போறமா?
கண்டுபிடித்த முத்த விடு, அத்தானு சொல்லு, மாமானு கூப்பிடு.
இவ கிட்டயா? இவ கிட்டயா? டேய் அது
ஒரே ஒரு கிஸ், I love you. டேய் தம்பி உள்ள போடா.
ஏன்டா நான்
நீ கம்முனு புறாக துணி மாதிரி நின்னுங்கண்டாக்கா.
ஏய், மெதுவா தானே படி வைக்கணும்.
மதுவா
உன்ன மாதிரி அவசரப்பட்டு போனா
ஏய், என் கோவத்தை ரொம்ப கலரி பாக்குறீங்க. இதே போல 3 பேரை பேசிக்கிட்டு இருந்தீங்க, இழுத்து வச்சு அறுத்து விடுவேன்.
ஆ ஓ my God,
நாக்குடா நாக்கு நாக்கு.
நாக்கா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அழகுனா எட்டு போயிடுவேன். அவனை விட்டா வேகமா போவேன்.
நீங்க 3 பேரு, நாங்க 4 பேரு.
ஆ ஆ யாரு?
நாங்க ஒண்ணு சேர்ந்தோன்னு வச்சுக்கோ, குமுறி கூடையில வாரி அப்படியே கொட்டிட்டு வந்துடுவோம்.
கோயில வாழ்ந்துவோம்.
நீ நீ
ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், இன்னும் நினைக்கிட்ட பேச்சு
ஏய்
ஏய் போறதுக்காடி வந்துக்கிறான்.
நீ காமிச்சா நாங்க வை விடுவோம். சொல்றது கேளுங்கடி. ஒரே ஒரு முத்தண்டு
தர முடியாது,
டேய் இங்க பாரு.
வாயே ஞம் ஞம் ஞம்.
முடியாது.
ஏய், என்ன பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிற?
அதுதானே. ஏய்
என்னடா?
நம்ம யாருயா?
ஏய் வாடா.
தான் பிள்ளை ஆனால் ஆண் பிள்ளை. வாத்தா தூக்கி போட்டு வந்தியா?
என்னத்த
சீ நறுக்கு.
அது என்ன ஞம் ஞம்
ஆ
நறுக்கே என்ன தெரியலையா? ஆஹா,
என்னங்க கிட்ட வராதுங்க, தொடக்கூடாது. இந்த பாரு,
தூரமே நில்லுங்க.
ஐயா சரி, என்ன பொம்னாட்டி பார்த்தா நாய் மாரி அலையுது அப்படியே.
என்னடா? ஏய், என்னத்துக்கு தான் வந்தோம் இப்போ?
என்னத்துக்கு வந்தா?
தண்ணி அடிச்சது அடிச்சது என்னத்துக்கு வந்தோம்?
தானா தான் படி வைக்கணும்.
என்னங்க உங்களுக்கு முத்தத்தை மட்டும் கொடுத்தா போதும், எங்க 4 பேரையும் விட்டுடுங்க,
என்னங்க? ஆமா விட்டுவா.
ஒரே ஒரு சீ.
கவலையே படாதீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எங்க நான் கொடுக்கட்டும்.
அவன் நெத்தியில கொடுப்பா, இவன் உதட்டுல கொடுப்பா, நான் கன்னத்துல கொடுக்கிறேன். இவ உங்களுக்கு
ஐயோ,
நீ வாங்கி கம்மு நில்லு வாயா.
ஏய், எங்க
இவ மட்டும் அவனுக்கு கொடுக்கட்டும்.
ஆ ஆ வா வா
முத்தம் தானே வேணும், வாங்க.
என்ன
ஆ
ஏங்க நாங்க பெண்களா பிறந்துட்டோம், எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கூச்சமா இருக்கும்.
கூச்சமா?
ஆமாங்க.
பெண்களா வரதா கூச்சம் வரக்கூடாது.
ஏங்க
ஆண்களை கண்ட உடனே ஒரு ஆணவன் கேட்டான்னா ஒரு பெண்ணால் மட்டுமோ ஓடியாந்து இறுக்கி அடிச்சு
ஆ
ஏங்க
அவளா
அக்கா தங்கச்சி கத்தா சொல்லி கொடுத்து
இதோ பாருங்க.
அவளா அப்படிலாம் பேசக்கூடாது. சமுதாயத்தில் அவங்களும் ஒரு பெண்கள் தானே. பெண்களாய் பிறந்தால் அச்சம் மடம் நாணம் அது இருக்காதா?
எது
டேய், நாங்களும் லேடிஸ் தான்டா.
சனியை மாத்திரை போடாத வந்துட்டு இருக்குது பொழுது இசுக்குனே போகுது.
எதுக்கு மாத்துறேன்?
நரம்பு தளர்ச்சி.
என்னங்க, பெண்களா பிறந்தா மட்டும் போதாது, அச்சம் மடம் ஞான பயிர்னு சொல்லக்கூடிய 4 வகை குணம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால நாங்க நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க உங்களுக்கு முத்தம் தரணும்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கூச்சமா இருக்கும்.
பல பேசாத. ஏய் யார் யாவா இந்நேரம் பேசிக்க நேரத்துக்கு ஒரு முத்து முத்து நான் பாட்டு போயிருப்பான்.
அமைதியா இருடா.
என்னத்த இருடா ஒயர்காரா.
ஒரே ஒரு முத்தா கண்ணே,
முத்தம் தானே, நீங்க கண்ணை முருக முத்தத்தை நாங்க தரோம்.
வா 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 வா.
என்ன கண்ண முடியுதா?
மூடு அவங்களுக்கு வெக்கமா.
நாங்க மொத்தமா கொடுக்குறோம்,
சரி ஆகட்டும். கண்டுபிடிக்கிறான்.
வா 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 வா.
கொடுக்குறீங்களா?
ஓடா.
நீ நீ நக்கர பரம்பரை நிரூபிச்சிட்ட.
அவன் யாரா?
என்ன?
அவனுக்கு எச்சு மஞ்சாலுங்களா? அங்க நக்கி பார்த்தேன், நல்லா ருசியா தானே இருக்கு.
அவங்க எச்சி அவ்வளவு ருசியா இருக்குதுன்னா இவளுங்களை சேர்த்தா எப்படி இருக்கா?
அவனு எப்படி இருக்கா
வா.
டேய் காரி முடிஞ்ச பையன், மொத்தம் தர முடியாதுடா, போட இந்த இடத்த விட்டு.
கண்ணே? நான் போக மாட்டேன்.
ஏன்டா?
முத்தம் தரத்தோடு இல்ல, அந்த வேலை முடிக்காத இங்கிருந்து
ஏய் எப்படியா பையன் சும்மா பேசிக்கிறாங்க
டேய் இங்க பாருடா.
கண்ணே, உங்களை கண்ட உடனே என்னுடைய மனம் எப்படி தெரியுமா இருக்கு?
ரைட்டு.
அடி பெண்களே, கண்ணு தீவு பொண்ணா, கரும்பு கண்ணா, கச்ச மர துடுப்ப போல இவ கண்ணு பாட முகத்தை
இவன் கல்லு பண முகத்தை காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொண்ணா கச்செரும்பு கண்ணா கச்ச மரம் துடுப்ப போல இருப்பான். இவன் கல்லு பண முகத்தை காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொண்ணா கச்செரும்பு கண்ணா கச்ச மரம் துடுப்ப போல இருப்பான். இவன் கல்லு பண முகத்தை காட்டி கருப்பு ஏத்துறா.
ஆக்கு
தாயக்கட்டை
ஒரு பல்லாக்கு நீ
கன்னித்து பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டமான துரு
இதோ பாருங்க, நீங்க என்னதான் ஆடினாலும் சரி, பாடினாலும் சரி, ஆசை வார்த்தையால பேசினாலும் சரி, நாங்க 4 பேரும் உன்னுடைய இச்சைக்கு ஒரு காலமும் இணங்க முடியாது.
என்னங்க
நீ காலத்தை பார்க்க
மூடா மூடா மூடா, கண்ணி எந்த அழகை கண்டி காதலெனும் மோகம் கொண்டு என்னை நீ நெருங்காதே போடா, வாழ்வில் இடரேது வாராது மூடா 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 மூடா. மூடா மூடா. கண்ணாடி உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா, ஒன்றாக இணைந்திடுமா. கற்பனையை தவறிவிட்டால் என் வாழ்வு நிலைத்திடுமா, கற்பனையை தவறிவிட்டால் என் வாழ்வு நிலைத்திடுமா.
அண்ணனாக வர வேண்டும். நீதான்
ஐயா, நீங்கதாங்க எங்களுக்கு ஐயா, எங்க நாலு பேருக்கும்
பாஸ்கர் அண்ணனாக வர வேண்டும், ஆதரவை தர வேண்டும். கண்ணி அந்த அழகை கண்ணி காதலனும் மோகம் கொண்டி என்னை நீ நெருங்காத போடா, வாழ்வில் இடரேது வாராது மூடா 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 மூடா. ஆணவத்தாலே அறிவை இழக்காதே, அறிவை இழக்காதே. கனி எந்தன் வாழ்வை சிதைக்காதே. அண்ணனாக வர வேண்டும், அண்ணனாக வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். கனி எந்த அழகை கண்டி காதலனும் மோகம் கொண்டு என்னை நீ நெருங்காது போடா, வாழ்வில் இடரேது வாராது மூடா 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 மூடா.
தப்பாசே தப்பாசே. என்ன அவளை முக்கி கிடக்குறாங்க பாரு.
முத்தங்கார கொடுக்க மாட்டாங்க. என்ன
வா
வேணாமா? ஏய், இதுவரை சாகாசமா கேட்டு கட்டியாக வந்த தரவில்லை.
வாடா, நான் விட்டுருமா? முடியாது.
ஆனால் இப்ப இது விட போறேன்.
சின்ன குழந்தையா நல்லா தலையை பிடிச்சி ஊத்து தானே லொடு லொடுன்னு ஆடி கிடந்தியா?
ஆகையால் இவர்களை இப்போது தூக்கி
தூக்கு நாள் படியா தூக்கு. நம்மளாம் யாரு எப்பேற்பட்டவங்க, நம்ம கிட்ட ஏமாத்த முடியுமா? நாலு பேரையும் தூக்குறோம்.
விடாத.
ஏய், என்ன வைக்க போற நாய் மாரி பிராணி? ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? நீ பிறந்த காரணத்தை முன்னமே தெரிந்திருந்தால் உம்மாளுக்கு ஊசி போட்டு கலை திருப்பே. இவ்வளவு புனாக துண்ணாக்கிறியாப்பா?
அவனுங்களை பிடிச்சண்டா.
ஆமா,
இந்த புடவை நல்லா வாயா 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 வாயன்னு இருக்குவே.
நான் போய் ரின் சோப் வாங்கி துவைச்சி காய வச்சு அயன் பண்ணி எடுத்து போய் கொடுத்துடலாம்.
ஏண்டா? ஐயோ ஏடா ஒரே மூத்திரம் நான் தடிக்கா மூத்திரம் இருப்பாளுங்களா?
ஆஹா, ஏ
ஏய், போய் விட்டாலே காதலே போ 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 காதலே வா வா வா.
3 நாள் துவைக்காது விட்டுக்கிறாங்க. வா வா வா.
ஏண்டா
என்ன என்ன
என்ன துடிக்கிறான்? யாரு?
ஏறா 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 குறுக்கோயில சென்று மடக்கு விடுமா.
ஏ ஏறா ஐயா, ஏமாத்திட்டு போனவா? ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது. மாடி முடிய ஓடு.
வா வா.
ஓ.